இந்த வீடியோவில் முதல்ல என்ன செய்ய போகிறோம்னா, இங்கே ரெண்டு சமன்பாடுகள் கொடுத்துருக்காங்க. இந்த சமன்பாடுகளை தீர்த்து இதற்கான விடையை கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் வார்த்தை கணக்கு ஒன்றை செஞ்சு பார்க்கலாம். சரி, இங்கே முதல் சமன்பாடில் என்ன கொடுத்துருக்காங்க? முதல் சமன்பாடில் 7 பெருக்கல் அடைப்புக்குறிக்குள்ள W கூட்டல் 20 கழித்தல் W, இது எதுக்கு சமம்னா இது 5க்கு சமம். இதை நம்ம வழக்கமான முறையிலே செய்யலாம். இதை செய்யறதுக்கு பல வழி இருக்குது, ஆனால் நம்ம எப்பொழுதும் செய்கிற மாதிரியே செய்யலாம். சரி, முதல்ல நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த 7ஐ ரெண்டுத்து கூடயும் பெருக்க போகிறேன். அதாவது டிஸ்ட்ரிபியூட்டிவ் ப்ராப்பர்ட்டி. 7 அப்படிங்கிறது ப்ராக்கெட்டுக்கு வெளியில் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. இதை நான் ரெண்டுத்துக்கும் பிரித்து கொடுக்க போகிறேன். அதாவது 7ஐ ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிற ரெண்டு நம்பர் கூடயும் மல்டிப்ளை பண்ண போகிறோம். அப்போது இது 7W கூட்டல் 140, இதுதான் டிஸ்ட்ரிபியூட்டிவ் ப்ராப்பர்ட்டி. அடுத்து -W is equal to 5. இப்போது இந்த 7ஐ நம்ம இந்த ரெண்டு நம்பருக்கும் பிரித்து கொடுத்தாச்சு. சரி, இப்போது கீழே ஒரு ஈக்குவேஷன் கிடச்சிருக்கு. இதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த 7Wையும் இந்த -Wையும் ஒன்றாக்கலாம். 7 - 1 அப்படிங்கிறது 6. அப்போது 6W, 7 - 1 அப்படிங்கிறது 6, 6W plus 140, 140 is equal to வலது பக்கம் என்ன இருக்குன்னா 5 இருக்குது, is equal to 5. சரி, இப்போது இந்த 140 நம்ம ரிமூவ் பண்ணணும். இந்த 140 நீக்கணும்னா என்ன செய்யலாம்னா, ரெண்டு சைடும் 140ஆல் கழிக்கலாம். ரெண்டு சைடும் 140ஐ மைனஸ் பண்ணால் இந்த 140 நீங்கிடும். ஏன்னா நமக்கு இடது பக்கம் W மட்டும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். சரி, ரெண்டு பக்கமும் 140 கழிச்சா இங்கே 140, இது ப்ளஸ் வரும், இங்கே மைனஸ் 140. இந்த 140உம் இந்த 140உம் கேன்சல் ஆகிடும். இந்த 140உம் இந்த 140உம் அடிஞ்சிரும். இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணிங்கன்னா மைனஸ் 135 கிடைக்கும். சரி, இப்போ இதையும் இதையும் நீக்கிடலாம். இதை நீக்கிறதுக்காக தான் நம்ம 140 கழிக்கிறோம். இப்போ 6W is equal to வலது பக்கம் 5 மைனஸ் 140 அப்படிங்கிறது மைனஸ் 135. அப்போ ரெண்டு சைடும் 6ஆல் வகுத்தோம்னா இந்த 6 6 நீங்கிடும். இதுக்காக தான் டிவைட் பண்ணோம். அப்போ W is equal to 135 minus 135 by 6. இதுதான் நம்மளோட ஆன்சர். இதுதான் W மதிப்பு. இது பார்க்கறதுக்கு ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. சரி, இருந்தாலும் நம்ம இந்த விடை சரிதானா அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதை எப்படி நம்ம சரியா அப்படின்னு செக் பண்ணுறது? நம்மளோட W மதிப்பு சரியா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு W எடுத்து முதல் ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணால் இடது பக்கமும் வலது பக்கமும் ஒன்றா இருக்கணும். இருந்தால் அது சரி. சரி, 7 Wக்கு பதிலாக மைனஸ் 135 பை 6 ப்ளஸ் 20 இருக்குது, ப்ளஸ் 20.
20 அப்படிங்கிறத 120 பை 6 அப்படின்னு எழுதிடுறேன். ஏன்னா 6ஓட டினாமினேட்டரில் கொண்டு வந்துடலாம். மைனஸ் டபிள்யூக்கு பதிலாக 135, இங்கே மைனஸ் 135 இருக்குது, மைனஸ் 135 பை 6. இப்போ இந்த மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆகிடும். அப்போது ப்ளஸ் 135 பை 6. இப்போது 7 ப்ராக்கெட்குள்ளே பார்த்தீங்கன்னா மைனஸ் 135 ப்ளஸ் 120, மைனஸ் 135 ப்ளஸ் 120 மைனஸ் 15 பை 6. ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். ப்ளஸ் 135 பை 6. சரி, இப்போது மைனஸ் 15 7 கூட பெருக்கலாம். 7 இன்ட்டு மைனஸ் 15 என்ன கிடைக்கும்? 5 இன்ட்டு 7 35, 3, 1 இன்ட்டு 7 7, 7 ப்ளஸ் 3 10. ஆக மைனஸ் 105 கிடைக்கும். இது ரெண்டுத்தையும் பெருக்குனா மைனஸ் 105 பை 6, இதை மட்டும் எடுத்திருக்கோம். ப்ளஸ் இங்கே 135 பை 6, 135 மைனஸ் 105, இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் என்ன கிடைக்கும்? 30 பை 6. 30 வகுத்தல் 6 அப்படிங்கிறது 5. சரி, 5 இதோட வலது பக்கம் இருக்குது. அப்போ இடது பக்கமும் வலது பக்கமும் ஒன்றா இருக்குது. நம்மளோட W சரிதான். W பார்க்க வித்தியாசமாக இருந்தாலும் நம்ம கண்டுபிடிச்ச டபிள்யூவோட மதிப்பு சரியானது. சரி, இப்போது ரெண்டாவது இந்த ஈக்குவேஷன் பார்க்கலாம். இதையும் எப்படி வேணாலும் செய்யலாம், ஆனால் நம்ம வழக்கமான முறையிலே செய்யலாம். முதல்ல இந்த 9 இந்த ரெண்டுத்து கூடயும் பெருக்க போகிறேன். டிஸ்ட்ரிபியூட்டிவ் ப்ராப்பர்ட்டியில் செய்ய போகிறோம். 9x minus 18, 9 ரெண்டு கூடயும் பெருக்கியாச்சு, is equal to 3x plus 3. இப்போது x எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வரலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா ரெண்டு சைடும் 3xால் கழிச்சா போதும். கழிச்சா இந்த 3x நீங்கிடும். இந்த பக்கம் மைனஸ் 3x, இந்த பக்கம் பண்ணால் இடது பக்கமும் செய்யணும், மைனஸ் 3x. இப்போது இந்த ரெண்டு பக்கமும் மைனஸ் 3x சேர்த்தாச்சு. இப்போது 9 மைனஸ் 3 அப்படிங்கிறது 6. ஆக 6x minus இங்கே 18 இருக்குது, மைனஸ் 18 is equal to இந்த 3xும் இந்த 3xும் நீங்கிடும். இதை நீக்கிறதுக்காக தான் நம்ம இந்த ஸ்டெப்பே செஞ்சோம். இது ப்ளஸ் 3. இப்போது இந்த 18 நீக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா ரெண்டு சைடும் 18 ஆட் பண்ணால் போதும். இங்கே மைனஸ் 18 இருக்குது, அப்போ ரெண்டு சைடும் ப்ளஸ் 18 போடணும். ப்ளஸ் 18 ப்ளஸ் 18, இந்த 18 18 நீங்கிடும். இது ரெண்டும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா 6x இருக்கும். இது ரெண்டும் கேன்சல் is equal to 3 plus 18 21. இப்போது ரெண்டு சைடும் 6ஆல் வகுக்கலாம். வகுத்தா 6 6 கேன்சல் ஆகிடும். பாக்கி x is equal to 21/6. இதுதான் நம்ம எக்ஸோட மதிப்பு. 21/6 அப்படிங்கிறத 7/2 அப்படின்னு எளிதாக்கலாம். இப்போது x is equal to 7/2 அப்படிங்கிறது தான் எக்ஸோட மதிப்பு. இப்போது வேறு வழியில் இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 9x minus 2 is equal to 3x plus 3. இப்போது இது எல்லாத்தையும் 3ஆல் டிவைட் பண்ணிடலாம். ஏன்னா 3 இதோட காமன் டினாமினேட்டர், இதோட எல்சிஎம் 3 அப்படிங்கிறதுனால ரெண்டு பக்கமும் 3ஆல் டிவைட் பண்ணலாம். 3ஆல் வகுத்தா என்ன ஆகும்? 9/3 அப்படிங்கிறது 3, Into x minus 2 is equal to இது கேன்சல் ஆகி x plus 1 கிடைக்கும். இப்போது டிஸ்ட்ரிபியூட்டிவ் ப்ராப்பர்ட்டி படி 3ஆல் ப்ராக்கெட்குள்ளே இருக்கிற ரெண்டுத்தையும் பெருக்குனா இது ரெண்டும் வெளியே வந்துடும். அப்போ 3x minus 6 is equal to x plus 1. இப்போது x எல்லாம் ஒரு பக்கமாக கொண்டு வரலாமா? 3x x இந்த பக்கம் வந்தால் x ஆகிடும். அப்போ 2x minus 6 is equal to 1 அப்படின்னு இருக்கும். ஏன்னா x இடது பக்கம் வந்துடுது. இப்போது இந்த மைனஸ் 6 வலது பக்கம் கொண்டு போனால் என்ன ஆகும்? ப்ளஸ் 6 ஆகிடும். அப்போது 2x is equal to 1 plus 6 அப்படிங்கிறது 7. இப்போது எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிச்சா x is equal to 7/2. ஆக இது ரெண்டாவது வழி. ரெண்டாவது வழியிலையும் எக்ஸோட மதிப்பு 7/2 அப்படின்னு தான் வந்திருக்கு. அப்போது ரெண்டு எக்ஸோட மதிப்பும் ஒன்று தான். இதுதான் எக்ஸோட மதிப்பு. இது வேணும்னா நீங்கள் இதில் சப்ஸ்டியூட் பண்ணி செக் பண்ணலாம். இப்போ நம்ம அடுத்த கணக்கு பார்க்கலாம். இது ஒரு வேர்ட் ப்ராப்ளம். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, லிதியாவுக்கு கொஞ்சம் பணம் கிடைக்குது. அந்த பணத்தை அவள் 5ஆக பிரிக்கிறா. லிதியாவுக்கு கொஞ்சம் பணம் கிடைக்குது, அதை எம் அப்படின்னு எழுதலாம், எம் ஃபார் மணி. அதை 5 ஈக்குவல் பார்ட்ஸாக பிரிக்கிறா. இது லிதியாவோட பணம். இந்த பணத்தை 5ஆக பிரிக்கிறா. அப்போது எம் அப்படிங்கிறது பணம் அப்படின்னா இது லிதியாவுக்கு கிடைச்ச பணம் எம் அப்படிங்கிறது. இதை 5 ஈக்குவலாக பிரிக்கிறா, அதாவது 5 ஈக்குவல் பார்ட்ஸ், 5 சமமான பகுதிகளாக பிரிக்கிறா. அதில் 3 பகுதியை வங்கியில் அதிக வட்டிக்கு கொடுக்குறா. வங்கியில் அதிக வட்டிக்கு, அதாவது ஹை இன்ட்ரெஸ்ட், ஹை இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா அதிக வட்டி, வங்கியில் அதிக வட்டிக்கு அதில் 3 பங்கை வைக்கிறா. இப்போது 5 பகுதி கிடச்சிருக்கு. 5ல் 3 அப்படிங்கிறது 3/5. இதை என்ன எழுதலாம்னா, அவளோட பணத்தில் 5 பகுதியாக பிரிக்கிறா, அதில் 3 பகுதியை வங்கியில் கொடுக்குறா. அப்போது 3m/5. இல்லைன்னா இதை வேற எப்படி சொல்லலாம்னா 3/5m அப்படின்னு சொல்லலாம். அதாவது மொத்த பணத்தில் 3 பகுதி, 3/5m வங்கியில் அதிக வட்டிக்கு கொடுக்குறா. அது என்ன கிடைக்குதுன்னா இறுதியில் இந்த மொத்த மதிப்பை 10% அதிகப்படுத்துது. அதாவது இந்த வேல்யூவை 10% இன்க்ரீஸ் பண்ணுது. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பாக்கி இருக்கிற பணத்து கூட $500 சேர்த்து பங்குச்சந்தையில் வைக்கிறா. ஸ்டாக் மார்க்கெட் அப்படின்னா பங்குச்சந்தை. பங்குச்சந்தையில் பாக்கி இருக்கிற பணத்து கூட, பாக்கி இருக்கிறது என்ன, இங்கே பேங்க்கில் 3/5 இருக்குது. அப்போ பாக்கி என்ன இருக்கும், 2/5. 2/5 எம், அதாவது அவளோட மொத்த பணத்தில் 2/5. அது கூட அதை மட்டும் வைக்கல, அது கூட $500 சேர்த்து வைக்கிறான். ப்ளஸ் $500 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த 2/5 எம் கூட ப்ளஸ் $500 பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணுறா. ஆனால் என்ன ஆகுதுன்னா அதில் 20% லாஸ் ஆகிடுது, 20% குறைஞ்சிருது. அப்போது இது வந்து ஆரம்பத்தில் இருந்த மணி, அதாவது அவ இன்வெஸ்ட் பண்ணது, அவ முதலீடு செஞ்ச பணம். அவளுக்கு கடைசியாக என்ன கிடைக்குது, எண்ட் அப் வித், இறுதியாக என்ன கிடைக்குது அப்படின்னா பேங்க்ல என்ன ஆகுது, வங்கியில் வந்து 10% வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது. அதாவது அவள் போட்ட பணம் 10% அதிகரிக்குது. அப்போ இதை எப்படி எழுதலாம்? 3/5 m, இது அவள் போட்ட பணம், ஆரம்பத்தில் போட்ட பணம், இது 10% இன்க்ரீஸ் ஆகுது. 10% அப்படிங்கிறத 0.10 அப்படின்னு எழுதுறேன். 0.10 முதல்ல போட்ட பணம், ஆரம்பத்தில் இருந்த பணம் 10% அதிகமாகுது. இதை தான் இப்படி எழுதியிருக்கோம். இது முதல்ல கொடுத்துருக்கிற கண்டிஷன். ரெண்டாவதாக என்ன கொடுத்துருக்காங்க? பாக்கி இருக்கிற பணத்தை பங்குச்சந்தையில் வைக்கிறா. அது பாக்கி இருக்கிற பணம் 2/5 m plus 500, அது 20% குறைஞ்சிருது. She lost 20%. அப்போது மைனஸ் 0.20, 20% அப்படிங்கிறத 0.20 அப்படின்னு எழுதலாம். இது 2/5 m plus 500, அதாவது அவளோட ஆரம்பத்தில் இருந்த பணத்தில் 20% குறைஞ்சிருது. அதனால மைனஸ்னு போட்டிருக்கோம். 20%க்கு 0.2 இருக்குது. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த ரெண்டுத்துலேயுமே இறுதியான பணம் வந்து ஒன்றா இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ரெண்டு ஈக்குவேஷனும் சமம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது ஆரம்பத்தில் அவகிட்ட இருந்த பணம் என்ன? அப்போது எம்மோட மதிப்பை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இது ரெண்டும் சமம் அப்படிங்கிறதுனால இந்த ஈக்குவேஷன் எழுதுறேன். 0.10 அப்படிங்கிறத 1/10 அப்படின்னு எழுதலாம். 1/10 into 3/5 m. அப்போது இது 3/50. 1/10 3/5ஐயும் பெருக்குனீங்கன்னா 3/50 m is equal to, ரெண்டு ஈக்குவேஷனும் சமம்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ரெண்டாவது ஈக்குவேஷனை வலது பக்கம் எழுதலாம். வலது பக்கம் 2/5 m, இது அதே கலரில் எழுதுகிறேன், ஆரஞ்சு கலரில் இருக்குது. 2/5 2/5 m plus 500 minus இந்த 20% 0.2 அப்படிங்கிறத எப்படி எழுதலாம்? 0.2 அப்படிங்கிறத இது 0.2 அப்படின்னு இருக்குது அப்படின்னா 20/100 அர்த்தம். அதை 1/5 அப்படின்னு எழுதலாம். அப்போ இந்த 0.2வை 1/5 அப்படின்னு எழுதுறோம். Minus 1/5 into 2/5 into 2/5 m plus 500, 2/5 m plus 500. இப்போ இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் பெரிய ஈக்குவேஷனாக இருக்குது. ஆனாலும் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சோன்னா இதை ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போது இது ரெண்டுத்தையும் ஒன்றா கூட்டலாமா? 3/5 அப்படிங்கிறத 30/50 அப்படின்னு எழுதலாமா? ரெண்டுமே ஒன்று தான். இதை 10ஆல் மேலேயும் கீழேயும் பெருக்கிறோம். அப்போது 30/50 இருக்குது, இங்கே 3/50 இருக்குது. 30 + 3 33/50 m. இடது பக்கம் 33/50, வலது பக்கம் பார்த்தீங்கன்னா 2/5 m plus 500 minus இந்த 1/5 உள்ளே இருக்கிற ரெண்டுத்து கூடயும் பெருக்கிடலாம். பெருக்குனா 2/25 m, இங்கே minus 1/5 into plus 500, அப்போது மைனஸ் 100.
இப்போது அடுத்து என்ன செய்யலாம்னா 33/50 m plus இங்கே 2/5 m இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது 2/5 m, இந்த பக்கம் -2/25 m. 2/5 அப்படிங்கிறத இதை நம்ம தனியாக எழுதலாம். -2/25 எம்மை பிரித்து வெளியே கொண்டு வந்துடலாம். இது ரெண்டுத்தையும் ஒன்றா எழுதி எம்மை வெளியில் கொண்டு வந்திருக்கோம். பாக்கி என்ன இருக்குது? 500 - 100 அப்படிங்கிறது +400. சரி, இப்போ இதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணலான்னு பார்க்கலாமா? 2/5 அப்படிங்கிறத 5ஆல் பெருக்குனா 10/25ன்னு ஆகிடும். இப்போது ரெண்டுத்துக்கும் காமனான டினாமினேட்டர் இருக்குது. இதை 33/50 m is equal to 10 - 2 அப்படிங்கிறது 8. ஆக இதை மைனஸ் பண்ணால் 8/25 m plus 400. இப்போது m எல்லாத்தையும் ஒரு பக்கம் கொண்டு வந்துடலாமா? இந்த 8/25 எம்மை இடது பக்கம் கொண்டு வந்தால் இது -8/25 m அப்படின்னு ஆகிடும். அதுக்கு என்ன பண்ணலான்னா ரெண்டு சைடும் 8/25 எம்மை மைனஸ் பண்ணலாம். -8/25 m. 33 - 8 அப்படின்னா என்ன? இப்போ இது ரெண்டும் கேன்சல் ஆகிடும் உங்களுக்கு. இதை கேன்சல் பண்ணுறதுக்காக தான் ரெண்டு சைடு செஞ்சோம். பாக்கி 400 மட்டும் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 33 - 8/25 m. 33 - 8 அப்படிங்கிறது 33/50 m minus 8, இதை 16/50 அப்படின்னு எழுதலாமா? ரெண்டுமே ஒன்று தான். -8/25 16/50 ஒன்று தான். வெளியில் m இருக்குது. இப்போது 33 - 16னா என்ன? இது ரெண்டுத்துக்கும் காமனான டினாமினேட்டர் இருக்கிறதுனால இதை டைரெக்டாகவே மைனஸ் பண்ணிடலாம். 33 - 16 அப்படிங்கிறது 17. அப்போது இதை 17/50 m is equal to 400 அப்படின்னு எழுதிடலாம். இப்போது 17/50ஓட தலைகீழால் பெருக்கணும்னா எம்மோட மதிப்பு கிடைச்சிரும். அப்போ 50/17ஆல் ரெண்டு சைடும் பெருக்கணும். 50/17. இப்போது இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக கேன்சல் ஆகிடும். பாக்கி எம் மட்டும் இருக்கும். வலது பக்கம் பார்த்தீங்கன்னா 400 × 50/7. இதை கேல்குலேட்டரில் செஞ்சிடலாம் ஈஸியாக. 400 × 50 டிவைடட் பை 17 என்ன வருது? 1176.47. அப்போ இதுதான் நம்மளோட ஆன்சர். நம்மளோட ஆன்சர் 1176.47. இதுதான் ஆரம்பத்தில் அவகிட்ட இருந்த பணம்.